அன்பார்ந்த தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இன்று காலையிலே தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் வசனம் 26 பார்க்கும்போது அந்த கடைசி பகுதி சொல்லுகிறது, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லப்படுகிறது. இந்த 26ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லும்போது, அதாவது இந்த 15வது அதிகாரத்திலே ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அற்புதம் செய்கிறார். மாராவின் தண்ணீரை மதுரமாக மாற்றிவிட்டு ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் தேவனாகிய கர்த்தர், நீ எனக்கு என் சத்தத்துக்கு செவி கொடுத்து என் கட்டளைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து நடப்பாயானால் எகிப்திற்கு வரப்பண்ணின ஒரு வியாதியும் உனக்கு வராது. அது மாத்திரம் அல்ல, நானே உன் பரிகாரியாகிய தேவனாக இருப்பேன் என்று ஆண்டவர் அங்கே வாக்கு பண்ணுகிறதை நம்மால பார்க்க முடியும். பாருங்க, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில 40 வருடங்களாக பரிகாரியாக இருந்தார். அங்கே எந்த மருத்துவரும் இல்லை, அங்கே யாரும் மருத்துவர்கள் இல்லை, ஆனால் அவரே மருத்துவராக இருந்தார். அநேக நேரத்திலே கிறிஸ்துவை ஆராதிக்கிற பிள்ளைகள் பலவிதமான மருத்துவமனைகளை நாம் சந்திப்போம். பலவிதமான சிறப்பு வாய்ந்த திறமை வாய்ந்த மருத்துவர்களெல்லாம் நாம் சந்தித்து கூட பல நேரங்களில் அது பலன் அளிக்கிறதுல பாருங்க. அதனால கடந்த 2 வாரங்களாக இன்று காலையில் ஒரு தெய்வீக தொடுதலை என்னால் போட முடியாமல் ஒரு சூழ்நிலை இருந்தேன். காரணம் என்னன்னா, கோல்டு நிமித்தமாக என்னுடைய இடது பக்கத்தில் இருக்கிறதான காது வந்து பிளாக் ஆயிடுச்சு. ஃபுல்லாகவே பிளாக் ஆகிட்டு எந்த சத்தமும் கேட்காது. ரொம்ப இரிட்டேஷனாக இருந்துச்சு, வலி அதிகமாகிடுச்சு. நான் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்தேன், பெங்களூரில் ஒரு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்தேன், இன்னொரு மருத்துவமனையை கூட நான் சந்தித்து கிட்டத்தட்ட 3 மருத்துவர்களை சந்தித்தேன். ஆனால் அப்போ கூட ஒரு இந்த காது வலி வந்து எனக்கு நிற்கிற மாதிரி தெரியல. காது வலி பிளாக் எதுவும் ஓப்பன் ஆகலை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்போது கடைசியாக ஒரு இஎன்டி ஹாஸ்பிட்டலில் நான் போய் பார்த்துட்டு டாக்டரெல்லாம் பார்த்துட்டு அவர் கொடுத்த டேப்லெட்டை எடுத்து 2 நாளில் என்னுடைய வாயெல்லாம் ரொம்ப புண்ணாயிடுச்சு. ஒரு நாள் இரவு, அந்த 2வது நாள் இரவில் நான் டேப்லெட்டை போடுறதுக்கு முன்னால் நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். என்னடா எவ்வளோ டேப்லெட் எடுத்தாலும் நமக்கு எதுவுமே சுகமாகலையே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சோர்ந்து போனவனாக இருக்கும்போது விசுவாசம் அங்கே வேலை செய்ய ஆரம்பித்தது. அப்போது நான் 3 டாக்டர்களை சந்தித்த போது கூட எனக்கு சுகம் கிடைக்கல. அந்த நைட்டு நான் என்னுடைய கரத்தை காது மேலே வச்சு, ஆண்டவரே என்னுடைய கரத்தை என்னுடைய இடது காது மேலே வைத்து ஜெபித்து விட்டு, ஆண்டவரே மருந்து மாத்திரை இதெல்லாம் எடுத்து நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன், வாயெல்லாம் புண்ணாயிடுச்சு, வயிறெல்லாம் புண்ணாயிடுச்சு, என்னால் முடியல, நீங்கள் தான் எனக்கு சுகம் கொடுக்கணும், நீங்கள் தான் எங்கள் பரிகாரியாகிய தேவன், நீங்கள் தான் எங்களுடைய மருத்துவர் அப்படின்னு சொல்லி அவருடைய தழும்புகளினாலே, அவருடைய வார்த்தைகளினாலே, அவருடைய காயங்களினாலே என்னை சுகமாக்கும் என்று சொல்லி இந்த வலது கரத்திலே கைகளை வைத்து நான் ஜெபித்து விட்டு படுத்து விட்டேன். அதிகாலையில் எழும்பும்போது ஒரு சுகத்தை ஆண்டவர் இங்கே எனக்கு கொடுத்தார். பாருங்க, அது உடனே கிடைக்கவில்லை, ஆனால் படிப்படியாக படிப்படியாக கர்த்தர் சுகத்தை கொடுத்து இன்றைய தினத்திலே நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் அப்படின்றத இங்கே பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்கள், இங்கே பார்த்து கொண்டிருக்கிற தேவ மக்கள், வியாதியில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற மக்கள், வியாதியில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கும், இங்கே மருத்துவராலே முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிற மக்களுக்கும் ஆண்டவர் அறிவிக்கும்படி இந்த காலை வேளையில் என்னை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். ஆகையால் கர்த்தர் தான் அவங்க நமக்கு பரிகாரி. விசுவாசத்தோட மாத்திரை மருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு, ஆண்டவரை நீங்க என்னை சுகப்படுத்துங்க, நான் சாட்சியா சொல்லணும், சாட்சியா நிக்கணும், இந்த அற்புதத்தை எனக்கு செய்யுங்கன்னு சொல்லி ஜெபித்த போது ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். இந்த காலை வேளையில இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் கூட ட்ரீட்மெண்ட், மருத்துவமனை அப்படின்னு சொல்லி சோர்ந்து போனவங்களா இருக்கலாம். கவலைப்படாதீங்க, பரிகாரி ஆகிய தேவன் இருக்கிறார், மருத்துவர் இருக்கிறார். என்னை சுகப்படுத்தினவர் உங்களையும் சுகப்படுத்துவார். என்னுடைய வியாதியை மாற்றினவர் உங்களுடைய வியாதியை நிச்சயம் மாற்றுவார். அவரால் எல்லாம் கூடும். அவரை நம்புங்க, அவரை விசுவாசி. தேவனே நமக்கு சுகத்தை கொடுத்து நம்மை நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆகையால் கண்களை மூடி ஜெபிங்க. ஆண்டவரே, இந்த நாளில் எனக்கு நீங்க தான் பரிகாரி, என் வியாதிக்கு, என் வறுமைக்கு, எல்லாத்துக்கும் நீங்க தான் பரிகாரி ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டுடைய கரங்களிலே நாம் விழுவோம், ஆண்டுடைய கரங்களிலே நாம் அழுவோம், ஆண்டுடைய கரங்களிலே நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீர் எங்கள் பரிகாரியாகிய தேவன். ஆண்டவரே, நீங்க தான் எங்க பரிகாரி அப்பா. மருந்தோ மாத்திரையோ அநேக நேரத்தில் எங்க பாடியில வேலை செய்யறதில்ல, எடுக்கிற ட்ரீட்மெண்ட் தோல்வியில முடியுது. இது எல்லாத்துக்கும் நீங்க தான் பரிகாரி அப்பா. உங்களை சார்ந்து கொள்ள விரும்புகிறோம், உம்மையே எங்கள் மருத்துவராக ஏற்றுக்கொள்ள விரும்புகிறோம், விசுவாசிக்கிறோம். வார்த்தைகள் எங்களை சுகப்படுத்தட்டும், ஜெபம் எங்களை சுகப்படுத்தட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நாளை சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீர் அற்புதத்தை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா சோத்திரம் ஆண்டவரே, நீர் அற்புதம் செய்கிறவர், இன்று உம்முடைய பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுக்கிறவர், மரணத்திலிருந்து எழுப்புகிறவர், வியாதியிலிருந்து எழுப்புகிறவர் ஆண்டவரே. இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நீரே எங்கள் பரிகாரியாக இருந்து ஆண்டவரே, நீர் எங்களை சுகப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி. தொடர்ந்து இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தெய்வீக சுகம், தெய்வீக சமாதானம், தெய்வீக ஆறுதலை கர்த்தர் தந்து வழி நடத்துவீராக. இன்னும் உமக்கு கீழ்ப்படிய, இன்னும் உம்முடைய பிரமாணங்களை கைக்கொள்ள, இன்னும் உமக்கு செவி கொடுக்க ஆண்டவர் உதவி செய்தருளுவீராக. ஆசீர்வதித்து வழி நடத்தும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.